இன்றைய நிறைவு செய்தியாக இந்தியாவின் அண்டை நாடான இலங்கையில் தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வீழ்ச்சி, அதிபர் நாட்டை விட்டு ஓடியது, மக்களால் விரட்டப்பட்டது. அங்கிருந்து அடுத்தது அது பாகிஸ்தானை பற்றி கொண்டது, அதன் பிறகு பங்களாதேஷை பற்றி கொண்டது, இப்போது நேபாளையும் அது பற்றி கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி டீப் ஸ்டேட் இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்தியா கெட்டு போகணும்னு நினைச்சவங்க எல்லாம் அவங்க கெட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் சிம்பிள் லாஜிக். இப்போ நேபாளத்துல இருந்த பிரதமர் வந்து பதவி விலகிட்டார். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிளர்ச்சியாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வழியா பழைய அரசு ஊழல் அரசு அப்படின்னு அதை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப அடுத்து என்ன அப்படின்னு சொல்லும்போது முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி அப்படிங்கிறவங்க எல்லாரும் முன்மொழிந்தார்கள். நேற்றைய தினமுமே அவருடைய பதவி பிரமாணம் நடந்திருக்கிறது. இதன் பிறகு நேபாளுடைய அந்த வளர்ச்சி பாதை எப்படி இருக்க போகிறது, அதில் இந்தியாவின் பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது, இந்த செய்தி குறித்து.
நேற்று அந்த பதவிக்கு வந்த உடனே இந்திய ஹை கமிஷன் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் போய் அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. சுசிலா கார்கி முதல் பெண் நீதிபதி, அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதியாக இருந்திருக்காங்க. அது ஒரு சாதனை. அவங்களுக்கு இந்தியாவுக்குமான லிங்க் என்னன்னா, அவங்க பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில தான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தாங்க. பிஜி கோர்ஸ் இங்கே தான் பண்ணாங்க. பிறகு திரிபுவன் அங்கே ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, அங்கே வந்து லா படிச்சுட்டு அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உயர்ந்தார்கள். இவங்க ஊழலுக்கு எதிராக பேசியவர்கள். நமக்கு இந்த ஊழலுக்கு எதிராக பேசியவர்கள்ங்கிறப்பே அவங்க மேலேயே நமக்கு ஒரு டவுட் வருது. உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அண்ணா ஹசாரே மூமெண்ட் ஊழலுக்கு எதிராக, குறிப்பாக அந்த நேரத்தில் A to Z Congress ஊழல் பண்ணது, அதை எதிர்த்தது சரியான விஷயம். அண்ணா ஹசாரே ஒரு நல்ல நோக்கத்தோடு இருந்தார். அவருக்கு அந்த நேரத்தில் இந்துத்துவ சக்திகள்லாம் ஆதரவாக, இந்துத்துவால இருக்கக்கூடிய பல அமைப்புகளும் ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக இருந்தாங்க. நல்ல முன்னெடுப்புன்னு சைக்கிள் கேப்ல உள்ள வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் மகசேசா அவார்ட்லாம் வாங்கினவர். அவர் IRSல பணிபுரிந்தவர். அவர் மிக நேர்மையான அதிகாரியாக பெயர் பெற்றவர். ஊழலுக்கு எதிராக ஒரு ஆக்டிவிஸ்டாக எல்லா சேனல்களிலும் அவர் வந்து ஒரு டிபேட் ஷோ வருவார். இப்போ உங்களுக்கு சூரியல் போராளின்னு பியூஷ் மனுஷ, பூ உலகின் நண்பர்கள்லாம் கூப்பிடுவாங்க. இவனெல்லாம் கம்யூனிஸ்ட், ஆனா வெளியில வந்து ஒரு அமைப்பு பேரை வச்சுட்டு, அது போல அரவிந்த் கெஜ்ரிவால். அதனாலதான் வந்து அர்ணாப் கோஸ்வாமி சொல்லும் பொழுது, இப்ப நீ என்னுடைய கேள்வியை இப்பொழுது எதிர்கொள்ள நீ தயாராக இல்லை, ஆனா உன்னை எத்தனை ஷோவுக்கு நான் உன்னை கூப்பிட்டு உன்னை ப்ரொமோட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அவரே பல முறை சொல்லியிருக்கிறார். ஏன்னா அந்த நேரத்துல அவங்க எல்லாம் நம்புனாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பெரிய ஆக்டிவிஸ்ட் தான்.
ஒரு மாற்று சக்தியாக வருவார்.
பாத்தீங்கன்னா ஒடிசலா பாவமா வந்து நிற்பாரு. அவர் கடைசியில ஜெயில இருந்தாருங்கிறது ஒரு பக்கம், எதனால ஜெயிலுக்கு போனாருங்கிறது தெரியும். அவரு வீடு எப்படிப்பட்ட வீடு இருந்ததுன்னு தெரியும். டாய்லெட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, அவரோட டைனிங் ஹாலுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆம் ஆத்மி சாதாரண மக்களுக்கான கட்சின்னு தொடங்கி எப்படி இருந்தாரு அப்படின்னு தெரியும். இப்ப எதுக்குயா இந்த சுசீலா கார்கியை சொல்றப்ப நீ இதை சொல்ற அப்படின்னா, இவங்களும் ஊழலுக்கு எதிராக போராடியவர்கள். சரி, இவங்க ஹஸ்பண்ட் யார் அப்படின்னா அவர் வந்து துர்கா பிரசாத் சுபேதி.
இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய தீவிரமான நேபாளி காங்கிரஸ் புரட்சிகர உறுப்பினராக இருந்தவர். மன்னராட்சி, நம்ம சொல்ற நேபாளில் மன்னராட்சி இருந்தது. அந்த மன்னராட்சி இருக்கும் பொழுது இந்தியாவுக்குமான உறவு, கலாச்சார உறவு ரொம்ப கெட்டியாக இருந்தது. ஆகுன்னா அவர் வந்து ராமேஸ்வரம் வந்துடுவார். காஞ்சிபுரம் மடத்துக்கு ஜெயேந்திரர் வந்து ரொம்ப கிங் பீரேந்திரா ஃபேமிலி அப்படி ஒரு இதா இருக்காங்க. காஞ்சி மடத்துக்கு வந்துருவாங்க, இங்க இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் சுற்றி பார்ப்பாங்க. அப்படி ஏன்னா அது அவங்க நேபாளுடைய மன்னராக இருந்தாலும் இந்தியாவுடைய தொடர்பு அவ்வளவு இதா இருந்தவங்க. அந்த மன்னராட்சியை தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அங்க புரட்சி வெடிக்கும் பொழுது அந்த புரட்சிக்கு அது ஆயுதம் ஏந்திய புரட்சியாக இருக்க வேண்டும். அந்த ஆயுதம் ஏந்திய புரட்சிக்கு பைசா வேணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா 1973 ராயல் nepal ஏர்லைன்ஸ் அவங்களுக்கு சொந்தமான அந்த விமானத்தை கடத்திய குழுவுல ஒரு முக்கியமான ஆளு தான் இவங்களுடைய ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம். இப்போ வந்திருக்காங்க இன்டரிம் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்தியாவோட ஒரு, ஏன்னா ஏற்கனவே எனக்கு மோடியை ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ யூனுஸும் தான் மோடி எனக்கு பிடிக்குங்கிறாரு, அவரோட உறவு வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு அந்த கவர்மெண்டோடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் தானே இருக்கு. உங்களுக்கு சமீபத்துல ஒரு வீடியோ வந்தது, யூனுஸ் வந்து பில் கிளின்டன் பக்கத்தை வச்சுக்கிட்டு அவர் பேசுனது, எப்படி தான் அந்த nepal கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு எப்படி ஆட்சிக்கு வந்தேன் அப்படிங்கிறத. It's not just அவர் பேசின அந்த வார்த்தையை அப்படியே அர்னாப் கோஸ்வாமி அவருடைய சேனல்ல போட்டிருப்பாரு. It's not just one day, we meticulously working for that project. அதை என்ன சொல்றாரு, ப்ராஜெக்டுங்கிறாரு. அந்த ப்ராஜெக்ட்னாலே அதுக்கு வந்து ஒரு ஃபண்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபண்டு எங்கேருந்து வந்தது, பக்கத்துல வச்சிருக்கிறவர் தான் சொல்றாரு. பில் கிளின்டன் அங்க இருக்கிறாரு இதுன்னு. ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு மணியில இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா வந்து சுதந்திரமாக வெளியுறவு கொள்கை வைத்திருக்கிறது, பாகிஸ்தானுக்கு அப்படி இல்லையே, நான் அப்படி ஒரு வெளியுறவு துறை உறவு இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் முயற்சி செய்கிறேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார் இம்ரான் கான். அவரை காயடிச்சு உள்ள ஜெயில வச்சிருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர், அவர் இப்ப இல்ல, வேற யாரோ இருக்கிறார். அவர் என்னன்னா இவர் கூப்பிட்டாருன்னா, ட்ரம்ப் கூப்பிட்டாருன்னா அவங்க ராணுவ தளபதி போய் விருந்துக்கு போயிட்டு வர்றாரு. எப்ப ஆபரேஷன் சிந்தூர் நாங்க அடிச்சு நம்ம அடிச்சு துவைச்ச உடனே போயிட்டு அங்க வராரு. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு அமெரிக்காவிலிருந்து நிதி வாங்கி தான் இவங்க வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சர்தாரின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஒரு புக்கு போட்டிருக்காராம், எப்படி ஒசாமா பின் லாடன் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வந்து தூக்கிட்டு போனாங்க, அதுக்கு பிறகு 6:30 மணிக்கு நாங்க உட்காந்து மீட்டிங் போட்டோம், அந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க. அமெரிக்கா உள்ள பூந்து அடிச்சே இருப்பா. அதனாலதான் நேத்து யூஎன் செக்யூரிட்டியில ஒரு வந்து இஸ்ரேல் காசாவுக்கு எதிரான அந்த இது நடக்கும் பொழுது பாகிஸ்தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இஸ்ரேல் ஒரு காட்டுமிராண்டித்தனமான நாடு, இப்படி செயல்படுகிறது. அதுக்கு அவர் கூலா அதுக்கு பதில் சொன்னார். ஏண்டா உன் ஊர்ல வந்து அமெரிக்காக்காரன் பின்லாடனை உதச்சி கொன்னானே, அப்ப நீ அதை பார்த்துக்கின்னு இருந்திய, உனக்கு அது வெக்கமில்லை, அதை நீ கண்டுபிடிச்சா எங்க நாட்டுக்குள்ளார ஏண்டா வந்தேன்னு நீ அமெரிக்கா இது வரைக்கும் கேட்டிருக்கியா? உனக்கு அதற்கான தைரியம் இருக்கிறதா? எங்களுக்கு இருக்குடா, நாங்க அதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய அண்டை நாடுகள் இப்படி இருக்கிறது. Nepal இப்ப genz வந்து நேத்து ஒரு அல்டிமேட்டம் கொடுக்குறாங்க, அது ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே இருக்குது இராணுவம். என்ன பண்ணலாம், இன்னும் யார் யார் இது பண்ணலாங்கிறப்ப எல்லாரையும் அந்த பிரசிடென்ட்டும் எல்லாரும் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு genz அந்த தலைவர் என்ன சொல்றாரு, இன்னும் 12 மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ளார இன்டரிம் அட்மினிஸ்ட்ரேஷனை நீங்க அறிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதன் ஒட்டியே தான் இது நடந்திருக்குது. நமக்கு என்னன்னா, இவங்க எக்ஸ் நீதிபதி, இப்போ ஊழல் செய்தவர்களை நீதிமன்றத்துல நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். அந்த நீதிமன்றத்தையே கொளுத்திட்டாங்க. சிறைச்சாலை, அதாவது நீதிமன்றத்துல வழக்கு நடந்து குற்றவாளி என்று சொல்லி அவர்களை நீ எங்க அனுப்பணும்? சிறைச்சாலைக்கு. சிறைச்சாலையை உடைச்சு 13,500 பேர் வெளியில வந்திருக்கிறான். இந்த இதுல அதிபயங்கர குற்றவாளி இருப்பான், எல்லா விதமான குற்றவாளியும் இருப்பான். இவன் இப்ப நாட்டுக்குள்ளார வந்தாச்சு, அவன் இன்னும் என்னென்னலாம் செய்ய போறான்னு தெரியும். ஸோ லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரியல. இதை எல்லாத்தையும் யோசிக்கணும். வரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி செயல்படுகிறது, இந்தியாவோடு எப்படிப்பட்ட நல்லுறவை பேண போகிறதுன்னு போக போக தான் தெரியும். இவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கிறது. இந்தியா இன்னும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமது பார்வை.